நம்ம லைஃப்ல ஒரு சிம்பிள் பிரின்சிபிளே, you don't get what you want, you get what you negotiate.
ஐ ஆ.
உங்களுக்கு என்ன தேவை என்பது உங்களுக்கு புரிந்தால் அதற்காக நீங்கள் வாதிட்டு அதை வெற்றி பெற வேண்டும்.
ஸோ எல்லாத்தையுமே நம்ம நெகோஷியேட் பண்ணணும் லைஃப்ல.
நான் கல்யாணம் ஆன உடனே நெகோஷியேட் பண்ணேங்க என் ஒய்ஃப் கிட்ட.
<laughs> சரி, என்ன?
All big decisions she will take, all small decisions I will take.
சரி. சரி.
ஒரு டெசிஷன் பிக்கா ஸ்மாலான்றதை I will decide. So ஒரு நாள் என் மனைவி கேட்டாள், எது பெரிய டெசிஷனு, நான் இது மாதிரி டிசைட் பண்ணுறதுக்கு எனக்கு சான்ஸே வரலையே அப்படின்னு. நான் சொன்னேன், நம்ம வீடு வாங்கணுமா, எத்தனை குழந்தை பெற்றுக்கணும், இந்த மாதிரி டெசிஷன்லாம் she can decide, she will decide.
ம், ம். Okay, she will decide all. ம். எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளவு கோடியை வந்து முதலீடு பண்ணணும், இது.
இந்த சின்ன சி ஆ
ஆ ஆ, பரவாயில்ல, நீங்க நிஜமாவே நல்ல நெகோஷியேட்டர் தான் சார்.
ஆமாம், நோ, நான் வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி.
சரி.
இனிமே வரப்போகிற உலகத்தில் நீ பிஹெச்டி பண்ணியிருக்கியா, எம்எஸ்சி பண்ணியிருக்கியா, நீ என்ன கம்யூனிட்டி, ஐயரா ஐயங்காரா முதலியாரா, இதெல்லாம் முக்கியம் இல்லை.
ம்.
உன்னுடைய ஸ்கில் மட்டும்தான் முக்கியம். அதால நீ புதுமை பெண்ணாக மாறுங்கள். ஒரு AI படிச்சாங்கன்னு வச்சுக்கிங்க, அவங்க ஒரு AI ஏஜென்ட் எழுதலாம், டிஜிட்டல் ஒர்க்கை கிரியேட் பண்ணலாம்.
ம்.
அந்த டிஜிட்டல் ஒர்க்கரை மற்றவங்களுக்கு வாடகைக்கு கொடுக்கலாம். இப்போ உதாரணமாக நானே சிவா ஏஐன்னு போட்டு ஒரு ரெண்டு லட்சம் டிஜிட்டல் ஒர்க்கர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதை நூற்றி முப்பது நாடுகளுக்கு வேலை செய்ய அனுப்புவேன். அதுங்கெல்லாம் வேலை செய்யும், இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்யும். ஓவர் டைம் கேட்காது, எதிர்த்து பேசாது, ஏதோ கொடுத்த சம்பளத்தில் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கும். நமக்கு யாருக்கும் மென்டல் ஹெல்த்தே இல்லை இங்கே.
ம்.
என்ன கோவிட் ரெண்டு முறை வந்ததுலேருந்து மென்டல் டெஸ்ட் கிடையாது. இப்போ நீங்கள் பேங்க்கில் வேலை செய்கிறீங்க, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்தொம்போது எவ்வளோன்னு கால்குலேட்டர் இல்லாமல் சொல்லுங்கள்.
இப்பவே சொல்ல சொல்றீங்களா?
ஆ ஆமாம், அப்போ தான் உங்கள் ஹிப்போ கேம்பஸ் ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு சொல்கிறேன். அதுக்கு பரிகாரமும் கொடுக்குறேன்.
நானூத்தி இருபத்தொன்னு.
தப்பு. நீங்கள் எப்படி கணக்கு பண்ணீங்கன்னு சொல்லட்டுமா?
ஆ.
இரநூத்தி இருபது இரநூத்தி இருபதுன்னு கூட்டினீங்க, அப்புறம் இருபத்தி ரெண்டை கழிக்கிறதுக்கு பதிலாக பத்தொன்பதை கழிச்சிங்க.
ஆமா. பத்தொன்பது கழிச்சு.
ஆமாம், உங்கள் ஹிப்போ கேம்பஸ் மெமரி ஏரியாவில் issue.
Okay.
Citicoline piracetam. Change your mind, change your thinking, change your life. இதுதான் நான் சொல்லுகின்ற தாரக மந்திரம் தமிழ்நாட்டில் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும்.
நீங்க சந்திச்ச ரொம்ப சுவாரஸ்யமான உமன் ஆண்டர்பிரினர் யாரு?
இருந்திருக்காங்க.
ஆ.
அவர்கள் பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை, ஏன்னா அதுல ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் ஆகிடும்.
ஓ. சரி.
ஆனா இப்போ ஒரு நல்ல விஷயம் சொல்றேன். இந்த காஃபி டேன்னு ஒன்று இருந்தாங்கல்ல, அந்த இந்த காஃபி டே ஓனர் அம்மா கடன்லாம் இருந்தது ஆறாயிரம் ஏழாயிரம் எல்லாத்தையும் அடைச்சி அதை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க.
மாளவிகா. ஆமா.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரெண்டு வாரத்துக்கு முன்னால தான் அவங்கள வந்து லிக்விட் இது என்சிஎல்டியில் போட்டிருந்தாங்க.
ஆமா.
அந்த கேஸில் கூட N C L A T judged that withdrawing the liquidation.
ம். ஆமா.
அந்த அம்மா கணவனை இழந்த பின்பும் ஃபோக்கஸ் பண்ணி she set an example.
ஆ. ம். அவங்க எனேபிளர் கம் மென்டர்.
ஆ
நீங்க இன்றைக்கு பெண்கள் அவங்களுடைய தொழில்லையோ அவங்க ஆண்டர்பிரினர்ஸாக இருக்காங்க.
ஆ ஆ
இல்ல பெரு நிறுவனங்கள்ல உயர் லீட் பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாங்க.
பதவியில் இருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு ஒரு அட்வைஸ் அஸ் அ எனேபிளர் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
ஆமாம். கொடுக்கணும்னா என்ன சொல்லுவேன், நம்ம எல்லா பெண்களுக்கும் அவர்கள் எங்கே போக வேண்டும் என்பது தெரியும், ஆனால் அவர்கள் அங்கே இல்லை என்பதும் புரியும்.
ம்.
அங்கே போவதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு குறிப்பெடுத்து மனம் தளராமல் தினசரி ஒரே வேலையை ரிப்பீட்டடா செய்யணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்.
சரி, எப்படி?
இப்போ நீங்க இமயமலைக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா மிஸ்ஸஸ் பாரதி, வலது காலை எடுத்து முன்னால் வையுங்கள், இடது காலை முன்னால் வையுங்கள், இதை ஒரு லட்சம் முறை செய்யுங்கள், நீங்கள் இமயமலையிலே இருப்பீர்கள்.
ம். ம். சரி, ஒரு உமன் இன்வெஸ்டரே வச்சுக்கோங்களேன், தனி தனித்த முறையில் ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் எதையாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு என்ன அட்வைஸ்?
அதாவது கம்பெனின்னு சொல்றதை விட பெண்கள் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சொந்த வீடு இல்லைன்னா they should invest in land.
ம்.
லேண்டில் Invest பண்ணீங்கன்னா, அதுவும் இந்த கடலோர பகுதி, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஏரியா, இங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணால் it will go plenty of times.
land. ம்.
அதை போய் மெயின்டைன் பண்ண வேணாம். ரூல்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப கிளியராக இருக்குது. They can get. Second, எந்த கம்பெனியில் ஏர்னிங் பர் ஷேர் இருக்குது, ஒரு ஐந்து வருடமாவது அந்த கம்பெனிக்கு ஏர்னிங் பர் ஷேர் இருந்ததுன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். வாழ்க்கையில் பெண்கள் வெற்றி பெற தமிழ்நாட்டு பெண்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்கில்லில் இன்வெஸ்ட் பண்ணணும். வலிமை, மன வலிமை இரண்டும் சேர்ந்துதான் அவர்கள் பொருளாதாரத்தை உயர்த்தும். ஆனா உடல்நிலை சரியில்லை என்றால் எதுவுமே முக்கியம் இல்லை. நீங்க உடல்நிலை முக்கியம்னு கூட நம்ம ஆர்கியூ பண்ண வேணாம். சப்போஸ் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கிங்க, வீடு முக்கியமா, கார் முக்கியமா, பிக்சட் டெபாசிட் முக்கியமா, ஷேர் முக்கியமா, அதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. சொல்றது கான்ட்ரவர்சியாகவும் ஆகும். ஆனால் கான்ட்ரவர்சிக்கு மறுபெயரே சிவசங்கர் தான். அதனால அதை பற்றி கவலைப்படல. எல்லா பெண்களுக்கும் பத்து பர்சன்ட் உடல் ரீதியாக ஃபேட் அதிகமாக இருந்தாலும் கணவனை விட பதிமூணு வருடங்கள் உயிரோடு இருப்பார்கள். ஏதேனும் ஒரு பெண் கணவன் இருக்கும் போதே மரணமடைகின்றாள் என்றால் அதற்கு காரணம் அந்த கணவன் தான், சரியா பார்த்துக்கலன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு பெண் வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக இருப்பாள், கணவனுக்கு மனைவியாக இருப்பாள், உறவுகளை மேம்படுத்துவாள், வேலை செய்வாங்க. இன்னொரு பெரிய அநீதி என்னன்னா, பெண்களுக்கு நீங்க ஆபீஸுக்கு போயிட்டு வந்ததுக்காக உங்களுக்கு வீட்டுல எந்த கன்செஷனும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
அதுவே பெண்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அதில் வந்து லாவிஷான ஒரு lifestyle உங்களுக்கு இருந்திருக்கு.
லேவிஷ் என்ற அடைமொழி நீங்கள் கொடுக்கிறீர்கள். நான் ஆசைப்பட்டேன். சின்ன வயதிலே கவிதை எழுதினேன். பல மாட கட்டிடங்கள் கட்டி பல நாட்டு பெண்கள் வேலை செய்ய தீவுகள் வாங்க வேண்டும், பல நாடுகளில் வீடுகள் வேண்டும், மைவிழி பெண்கள் எல்லாம் வேலை செய்து பல அலுவலகங்களை வெளிநாட்டிலே வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் கவிதை எழுதினேன். அதை நான் நிஜமாக்கினேன் என் வாழ்க்கையை. அது லேவிஷ் இல்லை, எனக்கு அந்த ஆசை இருந்தது, அதை அனுபவிச்சேன். இந்த பணன்றதேமா அதனுடைய பர்ச்சேசிங் கெப்பாசிட்டிக்காகத்தான் அதை விரும்புகிறோம்.
ஒரு நாய்கிட்ட போய் தேங்காய் கொடுத்தா அந்த நாய்க்கு அந்த தேங்காவை உடைச்சி சாப்பிட தெரியாது.
சரிப்பா.
தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டீங்கன்னா பணத்தை அனுபவிக்க தெரிந்த பணக்காரர்கள் இருக்கிறார்கள், பணம் வைத்துக் கொண்டு ஏழையாகவே இருக்கக்கூடிய பணக்காரர்களும் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன். குங்குமப்பூ டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம், அதாவது ஒரு கிராம் குங்குமப்பூவை அஞ்சா பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு இருநூத்தி எண்பது எம்எல் சுத்த நீர்ல போட்டு குடிச்சிடணும். புரியுதா?
ஸோ அது அது அந்த
ஆ, அது வந்து புரோசாக்கு ஈக்குவலன்ட்.
ஓகே.
நீங்க A I use பண்ணி பார்த்துக்குங்க.
சரி.
அது சுலபமான வழி, நாலு நாள்ல வேலை செய்யும். அப்போ மனம் வந்து சஞ்சலனப்படாது.
நம்ம மன
இந்த மைட்டோகாண்ட்ரியா வேற தமிழ்நாட்டு பெண்களுக்கு சரியா வேலை செய்யல, அதனால எனர்ஜி இல்லை, எமோஷனல் அட்டாச்மெண்ட்.
இருந்துட்டு ஆ
அந்த emotions will cloud your decisions.
அப்போ ஒரு ஆண்டர்பிரினரா இருக்க விரும்புகிற பெண்ணுக்கு மிகப்பெரிய தடை வந்து
வார்த்தைகளால் துன்புறுத்துவார்கள், அதை நாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது எல்லாரையுமே.
மத்தவங்கள சொல்றீங்க. ஆ.
இப்பமா நான் உங்களுக்கு ஒரு ஐபோன் கொடுக்குறேன், நீ சொல்ற சிவா என்கிட்ட ஐபோன் இருக்கு எனக்கு வேணான்ற.
ம்.
இப்போ இந்த ஐபோன் யாருது?
உங்களோட இது.
ஆமா, உங்களை யாரோ திட்டுறாங்க, நீங்க அதை ஒத்துக்க ஒத்துக்கிறீங்களே, ஒத்துக்கிட்டு பதில் சொல்றீங்களே.
ம். ம்.
ஆ ஆ ஆமா, you have to learn to say no.
கூட கூட பேசி அழுது.
பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல் விட்டமின் வந்து என் நோ.
நோ. ம்.
நீ வாழ்க்கையில் தினசரி எத்தனை முறை நோ சொல்றன்றதை பாருங்க, அப்ப நீங்க வின் பண்ணுவீங்க.
இப்ப நீங்க ம். எஸ் தான் அதிகமா சொல்றாங்க. பெண்கள் அதிகமா எஸ் சொல்றாங்க.
அது விவரம் தெரியாத பெண்கள் அதை கத்துப்பாங்க. நம்ம ஷோவை பார்த்துட்டு இனிமே எல்லாத்துக்கும் நோ சொல்லுவாங்க.
நீ
இந்த பெண்களை பத்தி சொல்லும் போதுமா பெண்களுடைய இன்னொரு வீக்னஸ் என்னன்னா, அவங்க வந்து ஆண்களுக்கு சரிசமமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆண்களை விட அவர்கள் பத்து மடங்கு உயர்ந்தவர்கள்.
சரி.
ஏன் அவர்களை தாழ்த்தி கொள்ளுகிறார்கள் என்பது எனக்கு ஒரு புரியாத புதிர். என்னை பொறுத்த வரைக்குமா ஆண்கள் எல்லாம் பூஜ்ஜியம், பெண்கள் ஒண்ணு.
சரி.
அந்த பூஜ்ஜியத்துக்கு முன்னால் இந்த பெண்கள் நிற்கும் போதுதான் அந்த பூஜ்ஜியத்துக்கே வேல்யூ வருது.
இந்த ஏஐன்றது இன்றைக்கு இருக்கிற பெண்கள் உட்பட ஒர்க் ஃபோர்ஸுக்கு ஒரு அச்சுறுத்தல்னு பார்க்குறீங்களா?
ஆக பெண்களுக்கு உதவி செய்த கடவுள் கிரியேட் பண்ண ஒரு பிரசாதம்.
ம். உங்க
ஏன்னா சோலோபிரனர்னு ஒரு புது கான்செப்ட்.
ஆ.
சோலோபிரனர்னா நீங்க தான் ஆசிரியர், நீங்க தான் முதலாளி, நீங்க தான் ஒர்க்கர், நீங்க தான் பியூன், நீங்க தான் மேனேஜிங் டைரக்டர்,
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா.
ஐயாவும் நான் தான், பையாவும் நான் தான், எல்லாம்.
எல்லாமே நீங்க தான். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பத்து லட்சம் பெண்கள் உருவாகுவார்கள். அவர்கள் வருடத்துக்கு பத்து கோடியிலிருந்து இருநூறு கோடி பணம் சம்பாதிப்பார்கள்.
ம்.
தமிழ்நாட்டிலே செல்வம் கொழிக்கும். பணம் வந்தாக்கா அந்த ஜிஎன்பி கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்டு, எல்லா சர்வீசஸ்ஸு, சாமானுங்க எல்லாம் விற்கும்.
ம். எனக்காகவே நான் என்னென்ன செஞ்சுக்கணும்? ஏதாவது ஒரு மூணு விஷயம் சொல்லுங்க.
முதல்ல உன்னை நீ விரும்ப வேண்டும். ரெண்டாவது, உன்னுடைய நேரத்தை உனக்கு உபயோகமாக செலவு செய்ய வேண்டும்.
ம்.
மூன்றாவது, உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அதை நிறைய செய்ய வேண்டும்.
ம். ம்.
எது துன்பத்தை கொடுக்கிறதோ குறைவாக செய்ய வேண்டும்.
சரி.
எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. இதெல்லாம் இல்லாம புதுசா ஏதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செய்ய கத்துக்குங்க.
இன்றைய சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்முறைகளை பற்றி உங்களினுடைய பார்வை என்ன?
நான் மன வருத்தப்படுகின்றேன். நான் வந்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால என் தங்கச்சிங்கெல்லாம் ஸ்கூலோ காலேஜோ போயிட்டு வந்தா இந்த பாலியல் தொல்லை கிடைக்கும்னு நான் நினைச்சதில்லை, நிம்மதியா இருந்தேன்.
ம்.
இப்போ என்னுடைய கிராண்ட் டாட்டர் மூணாவதோ நாலாவதோ தான் படிக்கிறா. எனக்கு பயமா இருக்கு, ஸ்கூலு நாங்களே கொண்டு போய் விடணும்னு பார்க்குறோம், யாரையுமே நம்புறதில்லை.
பயமா இருக்கு.
அதை இந்த technology will help to certain extent.
ம்.
நிச்சயமாக இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். அது இல்லாமல் இந்த சோஷியல் மீடியாவில் பெண்களை பற்றி கேவலமாக பேசுறது இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது.
ஏன்னா அதுவே ஒரு பெண். ம்.
இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டு கூட அதை ஒரு கேஸில் சொல்லியிருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாதங்களில் அதுக்கான சட்டங்கள்லாம் வரும்னு எதிர்பார்க்குறேன். இது சி சரியான நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க கற்றுக்கொண்ட ஒரு பாடம் வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாதுன்னு எதை சொல்லுவீங்க?
நம்பிக்கை.
மனிதர்களை நம்புவதா?
மனிதர்கள் இல்லை, எதையுமே நீ நம்பு. இந்த நம்புறது the art of பிலீஃப்னு இருக்கு இல்லம்மா, அது எல்லா ரிலீஜன்லயும் இருக்கு. நீ என்ன நம்புகிறாயோ அது நிச்சயம் நடக்கும். நம்ம ஊர்ல என்ன ப்ராப்ளம், பெண்கள் ஏன் கோல் செட் பண்றது இல்லைன்னா அவங்கள சுத்தி இருக்கவங்க யாருமே கோல் செட் பண்றது இல்லை. ஸோ ஒரு கோலே இல்லாம நடக்கிறாங்க. இப்போ பெண்கள் முன்னேறுவதற்கு முதல் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா they need to set a goal. எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகிறவங்களே ஒரு முறை கூட பி ஒன் டெஸ்ட் பண்ணது கிடையாது. இதுல ரொம்ப எனக்கு மனசு சங்கடமான விஷயம், இந்த மருத்துவர்கள் எல்லாம் சிக்கா இருக்காங்க.
டாக்டர்ஸே பேஷண்டா இருக்காங்க.
ஆமா, நான் வந்து பல வீடியோக்கள்ல சொல்றேன், ஒரு ஐஓ ஒன் எயிட்டி ஒன் டெஸ்ட்டை மருத்துவர்கள் பாஸ் பண்ணா இருபது லட்சம்ன்ற.
ம்.
அதுவும் முதல் முறை பாஸ் பண்ணணும்னு கட்டாயப்படுத்தல. முதல் முறை பாஸ் பண்ணி இதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்து ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோ பத்தாவது முறை பாஸ் பண்ணா கூட ஓகே, மருத்துவர்களுக்கு இருபது லட்சம் கொடுத்து நான் ஒரு video போடணும்னு பார்க்கிறேன். அது என்னுடைய வாழ்நாளில் நிறைவேறுமா என்ற சந்தேகம் எனக்கு கடந்த ஒரு வருட காலமாக வந்துவிட்டது.